உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, அன்பு தம்பி தீபக் பாண்டியனை பற்றி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழினவேந்தர் அண்ணன் திரு ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து தம்பி தீபக் பாண்டியனை வந்து ரவுடி, அவன் சமுதாயத்துக்காண்டி என்ன போராட்டம் பண்ணான், எத்தனை கிராமங்களுக்கு போனான் அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து கேட்டிருந்தாங்க. அதை கேட்கும்போது என்னை போன்ற இளைஞருக்கு வந்து ரொம்ப மனசுக்கு வேதனையும் வலியும் ஏற்படுத்துது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ந்து தென் மாவட்டங்களில் தேவேந்திர_குல_வேளாளர் சமுதாயம் பாதிக்கப்படும் போது அந்த குடும்பத்திற்கு தம்பி மீது பல வழக்குகள் இருந்தாலும், காவல்துறையால் பல நெருக்கடிகள் இருந்தாலும், களத்தில் அங்கே போய் எந்த இயக்கம் வந்தாலும் சரி வராட்டியும் சரி தம்பியோட கால் தடம் வந்து அந்த இடத்துல பதிக்கும். ஏன்னா நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நானும் அதை ஒரு மீடியா வச்சு நடத்தணும், நம்ம சமூகத்துக்காண்டி ஒரு மீடியா வச்சு நடத்தணும்னால நம்ம போகிற இடத்துலலாம் தம்பி அங்கே வந்து இருப்பாப்புல, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லுவாப்புல. நம்ம பார்த்துருக்கோம் கண் கூட. அதே போல் இளைஞர்கள் வந்து மது பழக்கத்துக்கு வராதீங்க, நல்லா படிங்க அப்படின்ற மாதிரி அட்வைஸ்லாம் சொல்லுவாப்புல தம்பி. தம்பியை பற்றி அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு வந்து தெரியாமல் வேணும்னா இருந்திருந்திருக்கலாம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். என்ன காரணம், எதற்காண்டி இப்படி சொன்னீங்க அப்படின்னு எங்கள் தெரியல. இது எங்களை ரொம்ப பாதிக்குது இந்த மாதிரி. ஏன்னா உங்களையும் நாங்கள் எந்த ஒரு இடத்துல நாங்கள் விட்டு கொடுக்குறது கிடையாது. உங்களை பற்றி விமர்சனம் பண்ணாலும் ஏன் அண்ணன் வந்து இப்படி பேசுகிறீங்க, இப்போ தென்காசி தொகுதியிலோட வந்து டாக்டரோட தோல்விக்கு நீங்கள் தான் காரணம் சொல்லும்போது உங்களுக்கு ஆதரவாக தான் நாங்கள்லாம் பேசணும். நான் பேசினேன் சரிங்களா. இது வந்து நான்கு முனை போட்டி, மூணு முனை போட்டியாக இருந்தால் பரவாயில்ல, நான்கு முனை போட்டிங்கும் போது அதில் யாராக ரெண்டு பேருமே ஜெயிச்சிருக்க முடியான்ற மாதிரி உங்களுக்கு ஆதரவாக தான் நாங்கள் பேசணும். ஆனால் அப்படி இருக்கும்போது உங்களை பற்றி ஒரு சிலர் குறை சொல்லும் போதும் அதற்கான விளக்கங்களும் எங்களை போன்ற ஆட்களை தான் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் தம்பி மேலே வச்ச குற்றச்சாட்டுக்கு இது ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா தம்பி வந்து எந்த இடத்துல எவ்வளோ சூழலில் எவ்வளோ நெருக்கடியில் தம்பி வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு ஆள் பாதிக்கப்படும் போதும் வந்து நின்னா அப்படின்றது என்னை போன்ற நபர்களுக்கும் இளைஞர்களுக்கு வந்து தெரியும். ஏன்னா அண்ணன் வந்து அரசியல் ப பயணத்தில் இருக்கிறனால இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம், இல்லை உங்களோட உங்களோட பார்வைக்கு வந்து பொறுப்பாளர் கொண்டு வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் தம்பியோட அந்த இறுதி மரியாதையாக இருக்கட்டும், இல்லை தம்பி பாதிக்கப்படும் போது இதே அண்ணன் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கட்சி பொறுப்பாளர் எண்ணற்ற பேர் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க. இதெல்லாம் வந்து உணர்வோடு தான் சரிங்களா. தம்பியை வந்து ரவுடி அப்படின்னு சொன்னீங்க. இன்றைக்கி ஆயுதம் எடுத்த எல்லாருமே ரவுடி அப்படின்னா அண்ணன் நீங்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா நீங்களும் ஒரு காலத்தில் ஆயுதம் எடுத்தது இது உங்களுக்காண்டி இல்லை, சமூகத்துக்காண்டி எடுத்திருக்கீங்க. அண்ணன் பசுபதி அண்ணன் ஆயுதம் எடுத்ததும் அப்படித்தான். அப்படிங்கிற இருக்கும்போது இன்றைக்கி எல்லாருமே ரவுடி அப்படின்றதான் முத்திரை குத்தப்படும் சரிங்களா. ஆனால் இந்த காவல்துறை திட்டமிட்டு தேவேந்திர_குல_வேளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடியவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணுறது அது இயல்பான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது அடுத்தவங்க வந்து சொல்லலாம், தம்பி தீபக் பாண்டியன் வந்து ரவுடின்னு சொல்லலாம். ஆனால் இந்த சமூகத்தின் முன்னோடி நீங்கள் சொன்னது எங்களை ரொம்ப பாதிக்குது. ஏன்னா தம்பி வந்து எங்கேயுமே கூலிப்படையாக வந்து வேலை செய்யலை, யார்ட்டையும் காசை வாங்கிட்டு வந்து படுகொலை செய்யலை, இல்லை யாருக்கும் நட்புக்காண்டி எந்த கொலையும் செய்யலை. சமூக மக்கள் எங்கே பாதிக்கப்படுறாங்களோ அந்த இடத்துல என்னோட கால் தடங்கள் பயணிக்கும் அப்படின்றக்காப்புல அவர் செய்த அந்த இரண்டு படுகொலைகளையும் அவர் மேலே உண்மையான படுகொலைன்னா ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. அவர் புறா மாடசாமியும் அந்த தாலிவித்து கண்ணன்றதும். அந்த தாலிவித்து கண்ணன் வழக்கிலோடு வந்து பார்த்திங்கன்னா நிரபராதி அப்படின்னு வந்து தான் தம்பி வெளில வராப்புல. அதனால் இது மற்றவங்க வேணும்னா இந்த குற்றச்சாட்டை வந்து வைக்கலாம். ஆனால் அண்ணன் ஜான் பாண்டியன் வச்சது வந்து எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு வந்து வேதனை அளிக்குது. ஏன்னா உங்களுக்கு தம்பி தீபக் பாண்டியனை பிடிக்காமல் இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரு டைம் உங்களோட வீட்டில் வந்து பெட்ரோல் குண்டு போட்டது வந்து தம்பி தீபக் பாண்டியன் முத்துமனோன்ற மாதிரி அந்த அந்த பகுதியில் ஒரு சில பேர் வந்து சொன்னாங்க. அது எந்தளவுக்கு உண்மையாக பொய்யான்னு தெரில, ஆனால் இருந்திருக்கலாம். ஆனால் அப்படி இருந்ததால் அந்த கோவத்தில் அண்ணன் இப்படி சொன்னீங்களா என்னன்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாக அன்னைக்கு கொண்டு போயிட்டுருக்கீங்க. ஏன்னா அரசியல் கட்சியாக நம்ம கொண்டு போயிட்டு இருக்கும்போது நமக்கு பிடிக்காத ஆளாக இருந்தாலும் சில விஷயங்களை கடந்து போனால் நம்மளோட அரசியலுக்கு ஒரு பலமாக இருக்கும். அதை எதிர்வினை ஆட்டும் போது, ஏன்னா எல்லாரோட மக்களோட ஓட்டுகளை வாங்கி தான் வந்து நம்ம வெற்றி பெற முடியும். நம்ம யாரையுமே பாய்ச்சிக்கிற முடியாது. இப்போ நீங்கள் இந்த போட்ட இந்த காணொலி அதிகமாக வாட்ஸ்அப் தளங்கள்லேயும் முகநூல் தளங்கள்லேயும் பரவிட்டு இருக்குது. இது வந்து உங்களோட அரசியலுக்கான ஒரு பின்னடைவாக நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் எப்படியாவது நீங்களாக இருக்கட்டும், டாக்டராக இருக்கட்டும், ஒரு எம்எல்ஏ ஆகணும், ஒரு எம்பி ஆகணும், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு அணியில் நிற்கணும், இந்த சமூக மக்களுக்கான அரசியல் அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது எங்களை ரொம்ப பாதிக்குது. ஏன்னா தம்பி தீபக் பாண்டியனோட அவரோட குற்றச்செயலை நீங்கள் எடுத்து பாருங்கள், சரிங்களா? இருந்திருந்திருக்கலாம், ஆனால் வந்து அதை ஒரு விஷயங்களை வந்து கடந்து போகலாம். ஆனால் வந்து அன்பு தம்பி தீபக் பாண்டியனுக்கு இறுதி மரியாதையிலே கிட்டத்தட்ட பத்தாயிரம் மே மக்களுக்கு மேலே வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுலேருந்தே அண்ணன் ஜான் பாண்டியன் வந்து நீங்கள் தெரிஞ்சிருந்திருக்கணும். ஏன்னா எந்த ஒரு ரவுடிக்கும் இப்பேற்பட்ட கூட்டங்கள் வந்து கூட கூட மாட்டாங்க. இந்த மாட்டு சமூகங்கள் சொல்லும் போது கூட எங்களுக்கு அவ்வளோ ஒரு வலி வேதனை வரல. ஆனால் ஜான் பாண்டியன் வந்து தம்பி தீபக் பாண்டியன் வந்து ரவுடின்னு சொன்னது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்கிறது. ஏன்னா தம்பி ஒவ்வொரு இடத்துலையும் பாதிக்கப்படும் போது அந்த களத்தில் வந்து நின்றுருக்காப்புல. யாருன்னு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுவோம், அன்னைக்கு வந்து அடித்தா திருப்பிடின்னு நீங்கள் தான் சொன்னீங்க. அதே போல் தான் தம்பி தீபக் பாண்டியன் என்ன சொன்னான், ஏன் அப்பாவி மக்களை ஏன் வெட்டுற, அதுக்கு தானே நாங்கள் இருக்கோம், என்கிட்ட வாங்கடா அப்படின்னா. ஏன்னா அப்பாவி இளைஞர்களை வெட்டும் போது அவனால் ஏற்றுக்கொள்ள முடியலை. இதுவே ஒரு சமூக உணர்வு தானே. யாராவது இன்னைக்கு சொல்ல முடியுமா? இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து தன்னை பாதுகாத்துக்கிறங்காண்டி மற்றவங்கள்ட்ட மண்டிடுறவங்க எத்தனையோ பேர் இருக்கும்போது தொடர்ந்து தென் மாவட்டங்களில் நிறைய இளைஞர்களும் நிறைய மக்களும் பாதிக்கப்படும் போது அந்த பகுதியில் தம்பி போய் நின்றுருக்காப்புல. ஏன்னா நான் நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் கூட இருக்கும் அந்த காணொலியெல்லாம் எல்லாருமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தம்பி தீபக் பாண்டியனை வந்து நீங்கள் வந்து ரவுடின்னு சொன்னது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஏன்னா அண்ணன் ஜான் பாண்டியனை பற்றி ஒரு குறை சொன்னாலும் பொதுவாக சொந்த சமூகத்துக்கு இது பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நான் மற்றவங்கள்ட்ட இது வரைக்கும் சில கருத்துக்கள் வந்து நான் பேசியிருப்பேன், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி நீங்கள் இந்த வார்த்தை சொன்னதுங்கும்போது ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. ஏன்னா இதே அண்ணன் ராமர் பாண்டியனோட அந்த படுகொலை செய்யப்படும் போது இதே நேரில் வந்து பார்த்தீங்க, பார்த்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொன்னீங்க. உங்களை பற்றி ஆயிரம் பேர் விமர்சனம் பண்ணாங்க. அது கூட நாங்கள் தான் வந்து உங்களுக்கு ஆதரவாக வந்து நாங்கள் பேசினோம். அதே போல் இங்கே திருநெல்வேலியில் நீங்கள் தீபக் பாண்டியனுக்கு வந்து குரல் கொடுக்க குரல் கொடுக்கன்னு எத்தனையோ பேர் வந்து என்கிட்ட கேட்கும்போது நான் உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நான் விளக்கம் கொடுத்தேன். ஆனால் நீங்கள் அந்த கோபத்தில் பேசுகிறீங்களா இல்லை என்ன இது தெரிஞ்சு பேசியிருக்கீங்களா என்னன்னு தெரில. அது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி நம்ம சமூகத்துக்குள்ளே தனித்தனியாக ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொருத்தரை சார்ந்தும், நான் வந்து டாக்டரோட ஆதரவாளர், நான் வந்து ஜான் பாண்டியனோட ஆதரவாளர், நான் வந்து பசுபதி பாண்டியனோட ஆதரவாளர்னு இப்படி நம்ம தனித்தனியாக பிரிஞ்சிருக்கிறதின் விளைவு இந்த சமூகம் அரசியல் அதிகாரம் இல்லாமல் இன்னும் அனாதையாக இருக்குது. நாங்கள் உங்களை ஒன்றுபடுத்தலாம், எப்படியா இந்த சமூகத்துக்கு ஒரு அரசியல் விடிவாளம் வந்துடும் அப்படின்னு வந்து நாங்கள் நினச்சிட்ருக்கோம். ஆனால் நீங்கள் சொந்த சமூகத்துக்குள்ளேயே ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம பேசி மீண்டும் உங்கள் மீது இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் அது நீங்களே குறைத்து கொள்வது போன்று எங்களுக்காக மிகப்பெரிய ஒரு வேதனை வந்து அளிக்குது. தீபக் பாண்டியனை பற்றி அண்ணனுக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ இருக்கலாம். ஆனால் அவன் நல்லவனா கெட்டவனா என்பதை நாங்கள் உங்களிடம் சொல்கிறதுக்கு நாங்கள் விரும்பலை. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டாலும் அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே தம்பி தீபக் பாண்டியன் வந்து நின்றுருக்காப்புல வந்து சொல்லணும். ஒவ்வொரு இடத்துலையும் முத முதல் சாத்தூர் பிரச்சனையிலேருந்து எல்லா இடங்கள்லையுமே எங்கெல்லாம் நம்ம மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்களோ அந்த இடத்துல அந்த களத்தில் வந்து நின்றுருக்காப்புல. அணக்கரை முத்து அவரோட படுகொலையோட தம்பியை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. அவ்வளோ காவல்துறையிட்ட ஆர்குமெண்ட் பண்ணி கடைசியில் வந்து அங்கே வந்தார். அதனால் வந்து உங்களோட அந்த சமூகத்துக்கான உங்கள் காலகட்டில் போராட்டங்கள்லாம் வந்து நம்ம எந்த அளவுமே இன்றைக்கி மற்ற பேர் வந்து உங்களை குறை சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு காலகட்டங்களையும் ஒவ்வொரு ஆளோட பங்களிப்பு இருப்புங்கன்றதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கோம். ஐயா இமானுவேல் சார்னார் காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து அடித்தால் திருப்பி அடின்னு இந்த மக்களை தன்னெழுச்சி ஏற்படுத்தினது வந்து நீங்கள் தான் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். உங்களோடு களமாடினது தான் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்கள். அதுக்கப்புறம் அரசியல் ரீதியாக அந்த மக்களை வந்து ஒன்றுபடுத்தினது டாக்டர் கிருஷ்ணசாமி. இப்படின்னு நாங்கள் யாருமே விட்டு கொடுக்காம எல்லாத்தையும் நாங்கள் பேசிட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான கருத்துக்கள் வந்து மீண்டும் மீண்டும் நம் சமூகத்துக்குள் வருத்தத்தையும் பிளவுகளையும் ஏற்படுத்துது ரொம்ப வேதனையாக இருக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலை அப்படின்னா சில விஷயங்களை அண்ணன் கடந்து செல்வது நல்லது. மீண்டும் எங்களை போன்ற இளைஞர்கள் வந்து மனவேதனையை அளிக்க வேண்டாம் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை இதன் வாயிலாக நாங்கள் வச்சுக்கிறோம். இது வந்து நீங்கள் இப்படி பதிவு பண்ணது வந்து ரொம்ப மனசுக்கு வந்து வேதனை அளிக்குது. அதனால் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் தெரியலாம் கூட கடந்து போங்க. ஆனால் தம்பி செய்த அந்த போராட்ட குணத்தையும் தம்பியோட அந்த உணர்வையும் கொச்சைப்படுத்த வேணான்றதை இந்த காணொலி வாயிலாக வந்து கேட்டுக்கிறேன். நன்றி.